திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் ஏழாம் திருமுறையாக சுந்தரமூர்த்தி நாயனார். இவர் அருளி செய்த பாடல்கள் எல்லாம் அர்ச்சனை பாடல்களே ஆகும்னு நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. கோயிலுக்கு போனீங்கன்னா வெறுமனே போகாதீங்க, ஒரு பாடலை பாடி வழிபாடு பண்ணிட்டு வாங்கன்னு நம்ம சுந்தரமூர்த்தி நாயனார் நம்மளுக்கு சொல்லியிருக்காரு. அது மாதிரி நீங்கள் இந்த பாடல்கள் எல்லாம் பாடினீங்கன்னா, கோயிலில் போய் பாடினா மிகவும் சிறப்பு. வீட்டில் பாடினாலும் செல்வ செழிப்பை கொடுக்கக்கூடியது. தேவாரம் பாடுறவங்க வீட்டில் அப்படி ஒரு தனவிருத்தி உண்டாகும், செல்வம் வந்து சேரும், எல்லா செல்வங்களும் கிடைக்கும், 16 செல்வங்களும் கிடைக்கும், குறைவில்லாது இருக்கும். அப்படி ஒரு தேவாரமும் திருவாசகமும் நம்மளுக்கு அருளி செய்திருக்காங்க. இதையெல்லாம் பாடி உங்களுடைய இல்லமும் உள்ளமும் மகிழ்ச்சி அடைய நம்ம சிவபெருமானை பாடி பணிவோம் வாங்க. திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு, 12 திருமுறைகள், இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு இப்போ சண்முக கவசமும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். பாம்பன் சுவாமிகள் அருளியது. நாம் நால்வர் 63 நாயன்மார்கள்லாம் எழுதி வச்சுட்டு போனது தான் பார்க்குறோம். இப்போ சில காலமே ஆன, அதாவது 90 ஆண்டுகள் தான் ஆகுது குமார குருதாச சுவாமிகள். அவர் முருகப்பெருமானை நேரடியாக பார்த்தவர். முருகப்பெருமானும் அருணகிரிநாதரும் அகத்தியரும் வந்து அவருக்கு காட்சி கொடுத்து முருகப்பெருமான் அவருக்கு மந்திர உபதேசம் பண்ணார். இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. கேட்குறதே பெரும் புண்ணியம். கேட்டு நமக்கு தேவையான நல்ல வரவுகளை எல்லாம் பெறுவோம். திருச்சிற்றம்பலம். இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூறாதீங்க. அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் பண்ணுங்க, நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் சப்ஸ்கிரைபர் பெருகணும். திருச்சிற்றம்பலம். ஏழாம் திருமுறை திருப்பரங்குன்ற தலத்தில் பாடியிருக்காரு. பண் இந்தளம், திரு கோத்திட்டையும் திரு கோவலூரும். இந்த பாடலை படிப்போம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
கோத்திட்டையும் கோவலும் கோயில் கொண்டீருமை கொண்டு உழல்கின்றது ஓர் கொள்ளை சில்லை சேத்திட்டு குத்தி தெருவே திரியும் சில்பூதமும் நீரும் திசை திசையென சோத்திட்டு விண்ணோர் பலரும் தொழனும் அரை கோவணத்தோடு ஒரு தோள் புடை சூழ்ந்து ஆர்த்திட்டதும் பாம்பு கை கொண்டதும் பாம்பு அடிகேளுமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. முண்டம் தரித்தீர் முதுகாடு உறைவீர் முழு நீரு மெய் பூசிதீர் மூக்க பாம்பை கண்டத்திலும் தோளிலும் கட்டி வைத்தீர் கடலை கடைந்திட்டதோர் நஞ்சை உண்டீர் பிண்டஞ்சுமந்து உம்மொடும் கூடமாட்டோம் பெரியாரோடு நட்பு இனிது என்று இருந்தும் அண்டம் கடந்த அப்புறத்தும் இருந்தீரடி கேளுமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. மூடு ஆய முயலகன் மூக்க பாம்பு முடை நாரிய வெண்தலை மொய்த்த பல்பேய் பாடவரு பூதங்கள் பாய்புலித்தோள் பரிசொன்று அறியாதன பாரிடங்கள் தோடர் மலர் கொன்றையும் துன் எருக்கும் துணை மாமணி நாகம் அரைக்கு அசை தொன்று ஆடாதனவே செய்தி எம்பெருமான் அடிகேளுமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. மஞ்சுண்ட மாலை மதிசூடு சென்னி மலையான் மடந்தை மணவாளா நம்பி பஞ்சுண்ட அல்குல் பனை மென்முளையாளோடு நீரும் ஒன்றாய் இருத்தல் ஒழியீர் நஞ்சுண்டு தேவர்க்கு அமுதம் கொடுத்த நலம் ஒன்று அறியோம் உம் கை நாகம் அதற்கு அஞ்சுண்டு படம் அது போக விடீர் அடிகேளுமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே.
பொல்லா புறங்காட்டு அகத்து ஆட்டு ஒழியீர் புலால் வாயான பேயொடு பூச்சு ஒழியீர் எல்லாம் அறிவீர் இதுவே அறியீர் என்று இறங்குவேன் எல்லியும் நண்பகலும் கல்லால் நிழல் கீழ் ஒரு நாள் கண்டதுமே கடம்பூர் கர கோயிலின் முன் கண்டதும் அல்லால் விறகு ஒன்று இளம் எம்பெருமான் அடிகேலுமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. தென்னா தெனா தெத்தனா என்று பாடி சில்பூதமும் நீரும் திசை திசையென பன்னான்மறை பாடுதீர் பாசூர் உளீர் படம் படம் பக்கம் கொட்டும் திரு ஒற்றியூரீர் பண்ணார் மொழியாலை ஓர் பங்கு உடையீர் படுகாட்டு அகத்து என்றும் ஓர் பற்று ஒழியீர் அண்ணாமலையேன் என்றீர் ஆரூர் உளீர் அடிகேலுமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே.
ஒளியாக்கம் திருவொற்றியூரி என்றீர் அருளி அடிக்கேலுமக்கு
சிங்கத்து உரி மூடுதீர் தேவர் கணன் தொழ நிற்றீர் பெற்றம் உகந்து ஏறிடுதீர் பக்கம் பல பேசிடப் பாடும் தொண்டர் தமை பற்றி கொண்டு ஆண்டு விடவும் கிள்ளி கங்கை சடையீர் உம் கருத்தறியோம் கண்ணு மூன்றுடையீர் கண்ணேயாயிருந்தாய் அங்கத்து ஒரு நோய் களைந்து அழகில்லீர் அடிகேளுமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே. பிணி வண்ணத்த வல்வினை தீர்த்தருளீர் பெருங்காட்டு அகத்தீர் பெரும் பேயும் நீரும் துணி வண்ணத்தின் மேலும் ஓர் தோல் உடுத்து சுற்றம் நாகத்தராய் சுண்ண நீரு பூசி மணி வண்ணத்தின் மேலும் ஓர் வண்ணத்தராய் மற்று மற்றும் பல பல வண்ணத்தராய் அணி வண்ணத்தராய் நிற்றீர் எம்பெருமான் அடிகேள் உமக்காட் செய்ய அஞ்சுதுமே. கோல் ஆலிய குஞ்சரம் கோள் இழைத்தீர் மலையின் தலை அல்லது கோயில் கொள்ளீர். வேல் ஆலிய காமனை வெந்து அழிய விழித்தீர் அது அன்றியும் வேய்புரையும் தோளால் உமை நங்கை ஓர் பங்கு உடையீர். உடுக்கூரையும் சோறும் தந்து ஆளகில்லீர் ஆள் அழியவே கிற்றீர் எம்பெருமான் அடிகேலுமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே.
கூரையும் ஆளாயவே கிரித்தீர் எம்பெருமான் அடிக்கேல் உமக்கு செய்ய அஞ்சுதுமே.
பாரோடு விண்ணும் பகலுமாகி பனிமால் வரை ஆகி பறவையாகி நீரொடு தீயும் நெடுங்காற்றுமாகி நெடுவெள்ளிடையாகி நிலனுமாகி தேர் ஓட வரையெடு நரக்கன் சிரம் பத்து இருத்தீர் உம் செய்கையெல்லாம் ஆரோடும் கூடா அடிகேலிது என் அடியோம் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே.
நீரொடு தீயும் நெடுங்காற்றுமாகி நெடுவெள்ளிடையாகி தேரோடு கண் செய்கையெல்லாம் ஆரோடு கூட அடிகேல் அடி அஞ்சுதுமே.
அடிகேல் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதும் என்று அமரர் பெருமானை ஆரூரன் அஞ்சி முடியால் உலகாண்ட மூவேந்தர் முன்னே மொழிந்த ஆறும் ஓர் நான்கும் ஓர் ஒன்றினையும் படியாயிவை கற்று வல்ல அவ்வடியார் பரங்குன்றமேய பரமனடிக்கே குடியாகி வானோர்க்கும் ஓர் கோவுமாகி குலவேந்தராய் விண்முழுதும் ஆள்பவரே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சுவாமி பரங்கிரிநாதர், அம்பாள் ஆவுடை நாயகி.
பரங்கிரிநாதர் தேவி ஆவுடை நாயகி
பார்த்தீங்களா எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா? அவர் எதெல்லாம் போட்டிருக்கிறாரோ அதெல்லாம் சொல்லி பயப்படுறார். நீ நஞ்ச உண்டை பேய்ங்களோட தான் பேசுகிற, இதெல்லாம் போட்டுனுக்கிற, ஒரு பாம்பு இந்த கையில் ஒரு பாம்பு, அந்த கையில் ஒரு பாம்பு,
பேசுகிற ஆட்கள் கழுத்தில் ஒரு பாம்பு,
ஆர்த்திட்டதும் பாம்பு, கை கொண்டதும் பாம்பு, அடிகேல் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதுமே, எனக்கு பயமாக இருக்குது, இருந்தாலும் நான் வேறு யார்கிட்ட போய் கேட்க போகிறது, உங்களாட தான் எல்லாத்தையும் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லி, அடிகேல் உமக்கு ஆட்செய்ய அஞ்சுதும் என்று அமரர் பெருமானை ஆரூரன் அஞ்சி முடியால் உலகு ஆண்ட மூவேந்தர் முன்னே மொழிந்த ஆறும் ஓர் நான்கும் ஓர் ஒன்றினையும் படியா இவை கற்று வல்ல அவ்வடியார் பரங்குன்றம் மேய பரமன் அடிக்கே குடியாகி வானோர்க்கும் ஓர் கோவும் ஆகி குலவேந்தராய் விண்முழுதும் ஆள்பவரே.
பரமன் அடிக்கே முடியாய் வானோருக்கும் கோபமாகி வேந்தராய் முழுவதும்
எவ்வளோ ஒரு பெரிய மனசு சுந்தரமூர்த்தி நாயனார் எப்படி வாழ்த்துறார் பாருங்க. உன்னை இப்படியெல்லாம் நினச்சி பாடுறவங்க, இந்த பரங்குன்றம் வந்து உன்னை சேவிக்கிறவங்க எல்லாம் இப்படியெல்லாம் வாழணும். அவங்க பரங்குன்ற மேய பரமன் அடிக்கே குடியாகி வானோர்க்கும் ஒரு கோவு, அந்த வானோர்க்கும் அரசனாக ஆகணுமா, ஆகி குலவேந்தராய் விண்முழுதும் ஆள்பவரே அப்படின்னு அருமையாக இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய பாடலை பாடுறவங்களுக்கு எல்லா பெருமையும் சேரணும்னு சிவபெருமான் கிட்ட சொல்கிறார். இப்படியெல்லாம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. இதெல்லாம் நான் பாட போய் தான் இந்த இவ்வளோ பொக்கிஷம், இவ்வளோ புதையல் இதில் இருக்குது, எவ்வளோ அருமையான வார்த்தைகள், எவ்வளோ ஒரு நாம் பார்த்தோமா சிவபெருமான் என்னென்ன போட்டிருக்கிறாரு, ஏது போட்டிருக்கிறாருன்னு நம்மளுக்கு தெரியுமா? அவர் எப்படியெல்லாம் இருக்கிறாரு, எப்படியெல்லாம் வாழறாரு, அம்மாவை கூட வச்சுக்கின்னு இருக்கிறாரு, அதையெல்லாம் இவர் பார்த்து இந்த பாம்பெல்லாம் பார்த்து காரைக்கால் அம்மையாரே சொல்லுவாங்க, எப்பா என்னப்பா நீ இந்த மாதிரி பொல்லாத விஷ பாம்பெல்லாம் கழுத்தில் போட்டுனுக்குற, அதெல்லாம் வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அப்படி பயம், எனக்கு பயமாக இருக்குதுப்பா, உன்னை எந்த நேரத்தில் எப்படி கடிச்சிடுமோன்னு எனக்கு பயமாக இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்களாம் காரைக்கால் அம்மையாரே.
சொல்லுவாங்க, என்ன கையில் வச்சுக்கிட்டு அழுவாங்க,
எல்லாம் தெரிஞ்சவங்களே எப்படி பாருங்க, நம்ம சிவபெருமான் எல்லாத்தையும் படைச்சி சொல்கிறார் பாருங்க.
பயப்படுறாங்க.
பாரோடு விண்ணும் பகலுமாகி பனி மால்வரை ஆகி பறவையாகி நீரோடு தீயும் நெடுங்காற்றுமாகி நெடு வெள்ளிடையாகி நிலனும் ஆகி தேர் ஓட வரை எடுத்த அரக்கன் சிரம்பத்தும் இருத்தீர்.
தேரோட எடுத்த அரக்கன்
உம் செய்கையெல்லாம் ஆரோடும் கூடா அடிகேள் இது என் அடியோம் உமக்கே ஆட்செய்ய அஞ்சுதுமே.
இதுவென் அடியோம் உமக்காக
இப்படியெல்லாம் பெருமை வாய்ந்தவர். நிலமும் நீரும் காற்றும் எல்லாத்தையும் படைச்சவர். படைச்ச வண்ணம் எல்லாத்தையும் காத்தவர். அம்பாள் கையில் கொடுத்து, அம்மா சக்தி இதையெல்லாம் காத்து ரட்சிக்கணும்மா நீதான் அப்படின்னுட்டு அந்த அம்மா கையில் பொறுப்பை ஒப்படைச்சார்.
எல்லாத்தையும் இதில் ஒப்படைச்சிருக்காரு.
அண்டம் முழுதையும் காக்கக்கூடியவ அவ. இந்த மாதிரியெல்லாம் வர்ணித்து பாடியிருக்காரு. இந்த புதையலெல்லாம் கேளுங்க. நீங்கள் இதெல்லாம் கேட்டாலும் பாடினாலுமே நம்மளுக்கு அவ்வளோ ஒரு பாக்கியத்தையும் கொடுக்க வல்லவர் நம்ம சிவபெருமான்.
அர்ச்சனை பாட்டு சுந்தரர் ஓம் நமச்சிவாய்.
பாடி பலனடைங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும்.
நடக்கும் எங்கும்
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.